Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech Civil. Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஐயாவுக்கு உலகத்தில் ரொம்ப உயிர் அப்படின்னா இவங்க மட்டும்தான். என்ன என்னுடைய அம்மாவுடைய வயசு நூ நூறுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்காகவே தனியாக ஐயா வந்து இது பண்ணி கொடுத்தாங்க.
பரவாயில்ல, மாமியாருக்கு கோவில் கட்டிய மருமகன்.
இவருக்கு வந்து எப்படி ஒரு ஐம்பது வருஷம் இருக்கும்.
இந்த மாங்காய் மரத்துக்கும்
ஆமாம், ரொம்ப அது ஐயா வந்து ஒவ்வொருட்டையும் இப்படி தட்டி தடவி பேசுவார்.
ஆ
செடிகள் மரங்கள்லாம் ரொம்ப நேசிப்பாங்க. கங்கைக்கு ஃப்ளைட் பிடிச்சி காசி போயிட்டு போகும்பொழுது இந்த இதுக்காக தண்ணி கொண்டு அவர் சாப்பிட்ற பொருளை மென்று திரும்ப தன் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
எல்லா நேரமும் விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கணும் ஒரு வீட்டுல.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எரிஞ்சிட்டே இருக்கும். அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து இருக்கும்போது தேவையில்லாமல் ஒரு சின்ன ஒரு ஆர்குமெண்ட் வரும். அதை வந்து இந்த பூக்கள் வந்து வாஸ்து மூலை இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல அந்த விளக்கு வைக்கும் பொழுது அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை ஆண்டனா மாதிரி இழுக்கிறது. அவருடைய காஸ்டியூம் பாருங்கள், டெல்லி பாதுஷா பாதுஷா இவர் சுல்தான் பிள்ளையாருங்கிறனால ஒட்டகத்தை வச்சாச்சு.
சூடாக செஞ்சு சாப்பிடு, பழசெல்லாம் சாப்பிடாதீங்க.
உங்களை
ரொம்ப எனக்கு பிடிச்ச இடம் இது.
இது
எங்கள் வீடு கூட அவ்வளோ பிடிக்கல.
டூ தௌசண்டில் வந்து வாடகை வந்து வந்து டென் தௌசண்ட். சின்ன பிள்ளைத்தனத்தையும் பார்த்துருக்கு. இந்த வீடு நல்ல விஷயங்களையும் நிறைய பார்த்துருக்கு. தேவையில்லாத அன்வான்டான வருத்தங்களையும் சந்திச்சிருக்கு. இந்த வெத்தலை கொடியும் அந்த மரத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. மரம் வந்து அந்த வெத்தலை கொடி எவ்வளோ ஸ்ட்ராங் ஃபில்லர் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க இல்லையா எப்படி, அதுதான் எங்களுடைய வாழ்க்கை.
நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் திரு rajkiran அவர்களுடைய வீட்டு முன்னாடி தான் நிக்கிறேன். வீடு கோட்டை மாதிரி இருக்கு. இந்த கோட்டையை கோயிலா அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
சிவா.
அம்மா, உங்க வீட்டை சுத்தி பயங்கர மரமா தான் இருக்கு, பச்சை பச்சைன்னு இருக்கு.
ஆமாம்
இது டிசைன் பண்ணது ஃபுல்லா rajkiran ஐயாவா?
ஆமாம், வாங்கும்போது இந்த மரங்கள்லாம் இருந்தது, சின்ன சின்ன மரங்களாக இருந்தது.
ஆஹ் உம்
அதுக்கப்புறம் சில மரங்கள் வச்சது, இதை பராமரிக்கிறது, இது எல்லாமே அவர் தான்.
உம் மரங்கள்னா ஐயாக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும் செடிகள் மரங்கள்லாம் ரொம்ப நேசிப்பாங்க.
உங்க வீட்டுக்குள்ள அந்த கேட்டை திறந்து உள்ள வந்த உடனே அப்படியே மணக்குது, என்ன ரகசியம்?
அது ஒன்றும் இல்லை, பாட்டி இருக்காங்க.
அவங்க ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க.
ம்.
இங்கே எல்லா மதமும் இருக்காங்க. இங்கே வந்து இந்த மதம் தான் இந்த மதம் தான்ன்றது கிடையாது.
ம்.
எம் மதமும் சம்மதம்.
ம். ஆ.
ஸோ எந்த நேரமும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா பாசிட்டிவ் வைப் தானே மனுஷனுடைய தாட்ஸை வந்து டெவலப் பண்ணுறது.
ஓ, வீடே கமகமன்னு இருக்கும். ஆமா ஆமா.
அன்னைய டே நமக்கு பாசிட்டிவாக போகணுன்னா அந்த ஃபீல்ஸ், இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் தான் நமக்கு கொண்டு போகும்.
ம். ம். சூப்பர். சென்னையில வந்து வீட்டை சுத்தி மரங்களோட, அதாவது மரங்களுக்கும் நிறைய இடம் விட்டு வீடு கட்டுறதே பெரிய விஷயம்
ஒரு கிராமத்து நட ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கிற ஃபீல் அப்பாவுக்கு எப்பவும் வேணும்.
இருக்கும். அதனால ஓ, என்ன மரம்லாம் வச்சிருக்கீங்க?
அது அதுதான். இந்த இது வந்து ராம் சீதா.
ஓகே.
இந்த மரம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ராம் சீதாங்கிறது ரொம்ப சீதா நார்மலாக இருக்கும், இது ராம் சீதா இதாக இருக்கும்.
ஆ. ம். அம்மா, அந்த மாங்காய் மரத்தை பத்தி சொல்லலாமே நீங்க.
கொடின்னு தான்.
எவ்வளோ பெரிய
ஆ இது வந்து கிட்டத்தட்ட இவருக்கு வந்து எப்படி ஒரு ஐம்பது வருஷம் இருக்கும்.
இந்த மாங்காய் மரத்துக்கு வயசா?
ஆமாம், ஐம்பது வருஷம் இருக்கும் தாராளமாக. இப்போ இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
ரொம்ப அது ஐயா வந்து ஒவ்வொருட்டையும் இப்படி தட்டி தடவி பேசுவார் பேசுவார்.
ஆ, அப்படியா?
ஆமாம் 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 வச்சுட்டு இது வந்து மா வெத்தலை செடி அப்படின்றத விட வெத்தலை மரமாகவே ஆயிட்டாங்க அவங்க.
மாங்காய் மரத்துக்கிட்ட. ம். ஆமா, வெ ஃபுல்லா அப்படியே வெத்தலை கொடி வந்து மரத்து மேல படர்ந்து.
வெத்தலை மரம். இது வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு நல்ல வைப் கொடுக்குற ஒரு இடம் இந்த இடம். எனக்கு ஏதாவது ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் அப்படியே பெட்ஷீட் மாதிரி போட்டு உட்காந்தோம்னா உட்காந்துட்டு ப்ரேயர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். இந்த கிரீனரியா அந்த பசுமை தெய்வங்களே வாழ்த்தும் நம்மள அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குல்ல.
நிச்சயமா நிச்சயமா. நாம் வந்து அவங்கள கைவிட்டுருக்கோம், பட் அவங்க நம்மளை எப்பவும் கைவிடுறது இல்லை.
ம். ம்.
இது என்ன சொல்லுவாங்க, அந்த காகித பூன்னு சொல்லுவாங்க.
ஆ, காகிதப்பூ.
வெத்தலை கொடிங்கிறத விட சொல்கிறேன்ல, வெத்தலை மரம் ஆயிட்டாங்களா, ஸ்ட்ராங் பாண்டிங் ஆகி அந்த ஒரு மரத்துக்கோட மரமாக அவங்களும் பாண்டிங் ஆகி இவங்களுக்கும் அந்த மரத்தோடைய இதுக்கும் இந்த வெத்தலைக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம். ஆமா. ஆ, ஆனா ரெண்டு பேரும் அப்படி பாண்டிங்.
பட் இதுதான்
நீங்க சொன்ன மாதிரி இந்த மரத்துக்கும் வெத்தலை கொடிக்கும் அப்படி ஒரு பாண்டிங்.
பாண்டிங்.
இது வந்து பெரிய அசோக் ட்ரீ இல்ல?
ஆ அசோக் ட்ரீ. அது அந்தாண்ட அசோக மரம்.
அசோக் மரம்.
குட்டியாக பாட்டியோட கோவில், பாட்டிக்கு கட்டி கொடுத்த கோவில் பாபா இருக்குது, பின்னாடி இருக்குது.
ஓகே. எங்க இருக்கா? பின்னாடியா? ஓ, காமிங்க. சோ வீட்டு கார்டன்லயே என்னமா மணி விளக்கெல்லாம் தொங்க விட்டு கோவில் மாதிரி செட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், இது எல்லாமே இது எல்லாமே என்னுடைய அம்மாவுக்காக.
எப்படி தெரியும்?
என்ன என்னுடைய அம்மாவுடைய வயசு நூ நூறுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அவங்களுக்காகவே தனியாக ஐயா வந்து இது பண்ணி கொடுத்தாங்க.
ஓ, மாமியாருக்காகவா?
மாமியார் குலரா இயேசுநாதர் இருக்கார், சாய்பாபா இருக்காங்க, சரஸ்வதி அவ்வா வந்து சரஸ்வதி பிடிக்கும், அதனால் அது வந்து வச்சுருக்காங்க.
ஆஹா, இது உள்ள எந்தெந்த தெய்வங்கள்லாம்? ஆ. ம். ம். ம்.
இன்னும் குலதெய்வம் மாதிரி அவ்வாவுடைய எங்கள் வீட்டு குலதெய்வம் முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த முன்னோர் வழிபாடு அவ்வா ரொம்ப சிறப்பாக செய்வாங்க எங்கள் அம்மா.
ம். ம்.
அதனால் அது வச்சு அவங்களுக்காகவே
பரவாயில்ல, மாமியாருக்கு கோவில் கட்டிய மருமகன் அப்படின்னா அது வந்து திரு rajkiran ஐயாவா மட்டும்தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன்ல. சீரியஸ்லி பாருங்களேன்.
அவர் எல்லார் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுப்பார். அதே மாதிரி அவருடைய வழிபாடு, அதாவது இஸ்லாமிய சம்மந்தப்பட்ட அவருடைய ரூம் பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இதுதான், இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறது.
ஆ. ம்.
அதுக்குள்ளே அவருடைய மதம் சம்மந்தப்பட்டது மட்டுமே இருக்கும், வேறு எதுக்கும் அலவுடு கிடையாது.
ம். ம்.
ஹால்லேயும் அம்மாவுக்காக எங்களுக்காகவும். நான் வந்து எப்படின்னா ஐயாவுடைய விருப்பங்கிறத தாண்டி நான் என் மேலே இவ்வளோ வச்சிருக்கிற அன்புக்காக அவருடைய மதத்தை மதிக்கிறேன், அவருடைய இதை இது பண்ணுறேன்.
ம்.
நான் இந்து கடவுளையும் நான் வழிபடுவேன், இஸ்லாமிக் இந்த இதையும் நான் பண்ணுறேன். நான் அதான் அதே மாதிரி சர்ச்சுக்கும் போவேன். ரொம்ப சொல்ல போனால் எல்லாத்த விட சர்ச்சுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
ஏன்னா பிரபஞ்சம் மட்டுமே இங்கே இறை சக்தி உள்ளது.
சக்தி.
அதுதான் இங்கேருந்து கொடுக்குது, இங்கேருந்து எடுக்குது.
ஆமா.
நாம் வித விதமாக வச்சுக்கிறோம், இது ஃபீல் பண்ணுறோம்.
மதங்களை கடந்து ஒரு வீட்டுல எல்லா சாமியும் இருக்காங்க, அந்த சாமியை வழிபடுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறாங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஆமா, இங்க வந்து விளக்கு, ஓ, வேப்ப மரம் அப்படிங்கிறதுனால வழிபடுறதுக்கு.
ஆ வேப்ப மரம், இது மலை வேம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது வந்து மலை வேம்பு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட இதுபடி ஒரு பெரியவங்க ஒருத்தவங்க வந்திருந்தப்பையும் இதில் ஒரு தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ஆ. ம். ஓ.
அதனால் வச்சு பாட்டி நான் இது இதுக்குன்னு தனியாக அந்த வெள்ளிக்கிழமைகளில் பண்ணுறது சில விஷயங்கள்லாம் பாட்டி அவங்களே பண்ணுவாங்க.
பூஜைலாம். ஓ.
நாங்கள் யாரும் இந்த பக்கம் அப்படி வர்றதில்லை, அவங்க தான் வந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
கிரேட். ஓகே, வேப்ப மரத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிற அந்த யூனிவர்ஸ் தத்துவத்தின்படி அதை வந்து பாட்டிக்காக எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆ அப்படின்றது கண்டிப்பாக பண்ணிட்டு பண்ணிட்டுருக்கேன்.
கிரேட்மா. ஸோ இங்கே வாழை மரம்.
வாழை, இது செவ்வாழை, இது வந்து ச சப்போட்டா, இது வந்து ஏதோ ஒரு மிளகு செடி, இது மாமர பிஞ்சு இது வருது.
ம். ம்.
இதெல்லாம் அந்த செடிகள் பெயர் பூரா ஐயாவுக்கு தான் தெரியும்.
இங்கதான் துணியெல்லாம் துவைப்பீங்களாமா?
ஆமாம், இங்கே தான் துணி துவைக்கிறது. மேனுவல் தான், மேனுவல் வா வாஷிங் மிஷின் ஆமாம், எல்லாமே துணிக்கல் வந்து வாரம் ஒரு முறை ஆள் வருவாங்க, துவைச்சிட்டு காய போட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
அப்படியா? ஓ, அந்த காலத்துல இருக்கிற மாதிரி துணிக்கல்லு போட்டு வச்சிருக்கீங்க. ம்.
கௌரிம்மா ஒரு நிமிஷம் வாங்க.
ம். <laughs>
சொல்லுங்க.
இவங்க என்னுடைய கிச்சனில் இருக்காங்க, என்னுடைய சகோதரி மாதிரி.
ஆ. கௌரி அம்மா, ஐயா அம்மா பத்தி சொல்லணும்னா டக்குன்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அவங்களுக்கு நல்ல மனசு, நல்ல அன்பு குணம் எல்லாமே நிறைஞ்சி இருக்கு.
ஆ. ஆ.
இந்த குடும்பத்தில் ஒருத்தரா என்ன நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க
சூடாக செஞ்சு சாப்பிடு, பழசெல்லாம் சாப்பிடாதீங்க.
உங்களை.
நம்மளுக்கு என்ன ஐயா சமைச்ச உடனே நீங்கள் சாப்பிடுங்கன்னு.
இல்லைன்னா மிச்சம் இருக்கிறதெல்லாம் கொடுப்பாங்க. சூப்பர்.
ரொம்ப எனக்கு பிடிச்ச இடம் இது.
இது
எங்கள் வீடு கூட அவளுக்கு பிடிக்கல.
இது வந்து பிஸ்னஸ் பண்ணுறது.
இது யாரு? ஆ.
நான் வந்து இந்த சத்து மாவு ப்ளஸ் குங்குமாதி ஆயில் இன்னும் சில விஷயங்கள்லாம் தயார் பண்ணுறேன்.
ஓகே. ம். ம்.
அதுக்குன்னு இந்த ரூமை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இது பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
இது வந்து பாட்டியோட ரூமு.
ஆ.
அது உள்ளே வர அலோவ் பண்ணவே மாட்டாங்க, அவங்களுடைய பர்சனல் ஏரியா.
ஓகே. ஓ.
அம்மா அம்மாவுடைய ரூம். அவங்க இந்த ரூமுக்குள்ளார ரொம்ப செலக்டிவாக நான் ஏதாவது ஒரு முக்கியம்னா போவேன்.
ஓகே. ஆ. ஆ.
மனோரஞ்சிதம், மன மனோரஞ்சிதம்.
ஓ, மனோரஞ்சிதம்.
ஆமாம், அது மாதிரி இதெல்லாம் வந்து இந்த சிலோன் பூன்னு சொல்லிட்டு இது வந்து முல்லைப்பூ மாதிரி நல்லா வாசமாக இருக்கும், பெரிய கொடியாக இதாகும் அந்த மாதிரி.
ம். ம். ஓகே. ம். ம். இது நெல்லிக்காய்ல?
இது இதெல்லாம் இது அறநெல்லிக்காய், இது செண்பகப்பூ, இது பாதாம் மரம்.
அருநெல்லிக்காய். ம். ஓ, செண்பக பூவுதா?
ஆ இது செண்பகப்பூ.
இதுவா? இப்ப சீசன் இல்லைல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை இப்போ தான் வளர்ந்துட்டு வர்றாங்க அவங்க.
ஓகே.
ஆ இது பாதாம் மரம்.
பாதாம் மரம்.
ஆ இது பாதாம் மரம்.
ஆ, இது பாதாம் மரம். வீடை சுத்தி நிறைய பூனைக்குட்டியா இருக்கேம்மா.
ஆமாம் ஆமாம், வீட்டு வீட்டு இங்கேயும் அவங்க இருக்காங்க ஸ்பெஷலாக.
ஆ.
இதெல்லாம் தம்பியோட வளர்ப்பு.
ஓ.
மாடி மேலே ஒரு இருபது பேர் இருக்காங்க, அவங்களையும் தனியாக அழகாக பராமரிச்சிட்டு இருக்காரு.
ம்.
பூனைக்குட்டி இல்லாமல் நம்ம இல்லை.
அப்படியா?
ஓ, அதுக்கு தான் இவ்வளோ பூனைக்குட்டியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கெல்லாம் மணல்லாம் போட்டு வச்சிருக்கீங்கம்மா.
ஆமாம் ஆமாம் மணல் இந்த குளிர்ச்சி, அது இல்லாமல் அவங்களுக்கு அது ஒரு toilet seat three hours every three hours மாற்றிக்கிட்டே இருப்போம்.
ஓ, okay okay. ஆ, அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
எது இந்த டாய்லெட் சீட்டா?
டாய்லெட் சீட்டு இது அவங்களுக்கு.
ஸோ இங்கே வாசல்லையே அழகா ஒரு பிள்ளையாரு.
ஆமாம், இது வந்து பாட்டி ஆ பாட்டியோட இது விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது பாட்டியோட ஐதீகம்.
ஆ, ஓ, ம்.
அதனால் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப இந்த இடத்த இது பண்ணியிருக்கோம்.
எல்லா நேரமும் விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கணும் ஒரு வீட்டில்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எரிஞ்சிட்டே இருக்கும்.
அது எதுக்காக சொல்றாங்கம்மா அது?
அதாவது வீட்டு வாசல்ன்றது தான் தலைவாசல்.
ம் ம்
இங்கே தான் வீட்டு பெரியவங்கள்லேருந்து தேவதைகள் வரைக்கும் எல்லாம் இருக்கிற இடம்.
ம் ம்
இந்த இடத்த அந்த விளக்கு வந்து எரியும் பொழுது நம்ம தெய்வ சக்தின்னு சொல்கிறதே எதுக்காகனா, ஒரு பயத்தோடு இருக்கும் பொழுது அந்த காரியம் ஒழுங்காக இருக்கும்.
ம்
இந்த விளக்குன்றது வந்து எல்லாமே இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் உள்ள ஒரு விஷயம். ஐ பஞ்சபூதங்கள் இல்லையா, அங்கே வா வாட்டரில் பூ போட்டு வச்சுருக்குறோம், நீர்.
ம் ஆமா. ம் ம்
அதே மாதிரி இங்கே இந்த நெருப்புன்றது ஒரு தத்துவம். கெட்ட விஷயங்கள் உள்ளே அணுகாது, திருஷ்டி ஓமல் இதெல்லாம் உள்ளே அணுகாது, மெயினாக அதுதான்.
ஓ,
அதனால அது பாட்டியோட விருப்பத்துக்காக இருங்க.
ஓகே. வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். வாங்க.
பிரியா, பிரியா எப்படிடா இருக்கீங்க? ஆனா உங்க வீடு எப்படி இருக்குன்னாமா, ஒரு தெய்வாம்சமா ஒரு கோவிலுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு எனக்கு உங்க வீடு.
தேங்க்யூம்மா.
Because அந்த கோவிலுக்குள்ள போனோன்னே ஒரு மனம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இங்க, இருக்கும் இங்க.
அது எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அது இருக்கும் இருக்கும் இருக்கும்.
rajkiran ஐயா வீட்டுல அந்த வரவேற்பறை இல்லையா, ரொம்ப வித்தியாசமான ஒரு வரவேற்பறையா இருக்கு.
ஆமாம், வரவேற்பறை.
எங்க சுத்தினாலும் போட்டோஸ், தெய்வங்கள். குர்ஆனையும் ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சாய்பாபா இருக்கார், பிள்ளையார் இருக்காங்க, அம்மன் இருக்காங்க, மேரி மாதாவும் இருக்காங்க.
மனசு ரீதியாக விரும்புகிறது மனித நேயமும் மத சார்பற்ற வாழ்க்கையும் தான்.
ம் ம்
மதம் வந்து வாழ்க்கையை கட்டுப்படுத்த முடியாது.
ம்
மதங்கிறது நமக்கு ஒரு ஐடென்டிஃபை, நமக்கு என்ன பிடிக்குதுங்கிறது.
ம்
ஆனால் வீடுன்றதுல வந்து எல்லோரும் ஒன்றா கூடி வாழ்கிற இடம்.
ம்
அதுவும் மதங்களை தாண்டி ஒரு திருமணம் வாழ்க்கை அமையும் பொழுது அந்த ரெண்டு பேருமே ஒத்து இந்த விஷயத்துக்கு இப்படி இப்படிங்கிறப்ப அதுவும் ஐயா விட்டு கொடுத்து பரவாயில்ல.
ம்
ஏன்னா அம்மான்ற இடத்துல அவங்கள மரியாதை பண்ணுறார், அவங்களுடைய வாழ்க்கைக்கு மரியாதை கொடுக்குறாரு, அவங்க வயசுக்கு மரியாதை கொடுக்குறாரு.
ம்
எல்டர் பீப்புள் அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு என்ன தேவை, மூணு வேளை சாப்பாடு, எங்கே கோயில் குளம் போகிறீங்களா போங்க, உங்கள் ரூம்குள்ளே சின்னதாக மாட்டிங்கன்னு அவர் சொல்லலை.
ம் ம்
இன்னொன்று ஐயாவுக்கும் சாய்பாபா ரொம்ப இஷ்டம், எனக்கும் சாய்பாபா பிடிக்கும்.
ம்
அப்போ சாய்பாபான்ற இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது பகவானே ஐயா நேரில் பார்த்துருக்காங்க.
ம்
சேஷாத்ரி பாட்டி, நாகூர் ஆண்டவர் இஷ்டம்.
ம் ம்
அவங்க வந்து என்னுடைய ஐயாவுடைய அம் அம்மா, எங்கள் என் எனக்கு மாமி முறை.
ம்.
நான் வந்து நேரில் பார்த்தது கிடையாது. பட் ரொம்ப அவங்களுக்கிட்ட நான் ரொம்ப என்ன சொல்கிறேன், வாழ்க்கையில் நான் கடன் கடமைப்பட்டிருக்கேன்னா அது அவங்க மட்டும்தான்.
ம். ம். ம்.
ஐயோ, நான் அவங்கள பார்த்தது கிடையாது.
ஆ.
ஆனால் அவங்களுடைய குணாதிசயங்கள் அவங்களுடைய உறவினர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆ.
ரொம்ப தங்கமானவங்க, ஐயாவை ரொம்ப நேசித்தாங்க. ஐயாவுக்கு உலகத்தில் ரொம்ப உயிர் அப்படின்னா இவங்க மட்டும்தான். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணை கொண்டாடினா தான் அந்த குடும்பம் அழகுப்படும், ஒழுங்குபடும்.
ஆ. ம். ம்.
ஆனால் அந்த பெண்ணை கொண்டாட தவறும் பொழுது தான் அந்த பெண் என்ன ஆகுறான்னா வக்கரத்தோட உச்சத்துக்கு போகிறா.
ம்.
ஓ, என்ன நீ இப்படி பண்ணுவியா, நான் இப்படி பண்ணுறேங்கிறப்ப தான் குடும்பம் துண்டு துண்டாகிறது. அதுதான்
ஒரு ஒரு பெரிய உளவியல அப்படியே ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டீங்க.
அதைத்தான் ஐயா அழகாக ஹேண்டில் பண்ணார். எனக்கு அவங்க முக்கியம். அதனால தான் அவங்களுக்கு முதலிடம் மேலே.
ஓகே.
ஒவ்வொரு பெண்ணும் அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகிறது என்னென்னா இந்த அன்பு, விசுவாசம்.
ம். ம்.
அவங்க விட்டு கொடுத்ததுனால தான் எனக்கு இந்த வாழ்க்கை.
ம்.
அவங்க ஆசீர்வாதம் பண்ண ஒரே ஒரு முறை ஃபோனில் பேசியிருக்காங்க.
ம்.
உன் விருப்பம் உன்னுடைய சந்தோஷம் தாண்டா எனக்கு முக்கியம்.
ம்.
நீ வந்து நான் இவங்களோ என்னுடைய இந்த சர்க்கம்ஸை விட்டு நான் வெளிவர முடியாது, நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறப்ப அவங்க ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக நமக்கு தெரியுது.
ம். ம்.
இது வந்து பாதுஷா பிள்ளையார்.
சூப்பர்மா.
பிள்ளையார் கூட இங்கே முஸ்லீமாக தான் இருக்கார்.
ம்.
ஏன்னா இவர் ஆமாம், இது வந்து காஞ்சி பெரியவாளுடைய சமாதியில் போட்டு எடுத்தது.
பிள்ளையாருக்கு ஒரு மாலை அழகா போட்டிருக்கீங்களாம்மா? அப்படியா?
ஆமாம், எனக்கு போட்டு கிடச்சிது.
ம். ம். ஓ.
பார்த்தீங்கன்னா வீட்டில் விதவிதமாக குட்டி குட்டி பிள்ளையார் வச்சுருப்பேன் நான்.
ஆ.
வந்து மேரி மாதா மேரி மாதா வந்து ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க.
மேரி மாதாலாம் எப்படி வந்தாங்க?
இங்கே கிறிஸ்மஸும் செலிப்ரேட் பண்ணுவோம்.
கிறிஸ்மஸ் நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் ப்ரேயரில் எல்லாரும் ப்ரேயர் பண்ணுவோம்.
ம்.
சின்சியராக கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஸோ கிறிஸ்மஸ், பக்ரீத், ரம்ஜான்,
மேலே
ரம்ஜான்,
தீபாவளி,
எல்லாம்
தீபாவளி, பொங்கல் எல்லா பண்டிகை.
பொங்கல்.
தீபாவளி பொங்கல் கூட கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருக்கும், ஒரு சுமாராக தான் இருக்கும்.
ம்.
மற்றதெல்லாம் சும்மா சூப்பராக இருக்கும்.
ரம்ஜானும் கிறிஸ்மஸும்
ஏன்னா ஆனால் என்னென்னா தீபாவளிக்கு என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் எனக்கு சீர் கொடுப்பாங்க, இன்றைக்கும் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அம்மா வீடு அம்மா அப்படிங்கிற வகையில் அவங்கள வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
மேரி மாதான்றது எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இது வந்து ஆந்திராவில் ஒரு மினிஸ்டர் கொடுத்தாரு, சின்ன கிஃப்ட்டு தான், பட் ஆனாலும் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்.
ம்.
இது வந்து இந்த மேரி மா இந்த மேரி மாதா குழந்த பிறந்திருக்காங்க.
ம். ம்.
அவர் மாதாவும் அவருடைய கணவரும் அவங்க இந்த இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ம்.
அதையும் நான் வந்து ரொம்ப ஒரு பொக்கிஷமாக பாது எனக்கு எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம்.
பொக்கிஷமா வச்சிருக்கீங்க.
இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும்.
ம். அம்மா வீட்டு ஹாலு பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய போட்டோஸும் நிறைய தெய்வ படங்களும் சிலைகளும் இருக்கு. அம்மா பாலகுமாரன் ஐயாவோட போட்டோ இருக்கு இல்ல?
ஆமாம்,
பாலகுமாரன் ஐயாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
குருநாதர்ன்றதை தாண்டி மூத்தவர், வீட்டுக்கு மூத்தவர், கொஞ்சம் கொஞ்சம் வாழ்க்கையை எப்படி பார்க்கணும்னு கற்றுக் கொடுத்துட்டு.
இந்த அம்மன் எப்படி வந்தாங்கம்மா? ரொம்ப அழகா அந்த அம்மனோட போட்டோ இருக்கு.
இது ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய குடும்பம், பெரிய குடும்ப நண்பர் ஒருத்தவங்க. ஏன்னா ஆந்திரா பீப்புள்ஸ்க்கு வந்து அம்மவாருன்றது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், மகாலட்சுமின்றது ரொம்ப இஷ்டம். இவர் வந்து கோடி தாத்தா, புரவிப்பாளையம் கோடி தாத்தா வந்து நம்ம ஐயா வந்து அடிக்கடி போய் பார்த்துருக்காரு.
கோடி தாத்தா
இளையராஜா அண்ணன் அவங்க வந்து கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
அது ஏம்மா கோடி தாத்தா?
கோடி தாத்தான்றது அவர் பேர், பேசவே மாட்டார், அவர் வாயிலிருந்து வரும்.
அதிகமா பேசவே மாட்டாங்க. கோடி கோடி அப்படின்றது மட்டும்தான் அவங்களுக்கு வாயிலிருந்து வன்ற அவங்க எந்த
வரும். அவர் சாப்பிட்ற பொருளை மென்று திரும்ப தன் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
இங்க வந்து உங்களுடைய கல்யாணம் போட்டோவாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாலகுமாரன் ஐயா வந்து உங்களுக்கு ஏதோ
ஐயாவுக்கு அறுபது நடக்கும் பொழுது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது. எங்கள் ஆசைக்காக இதை நீ நடத்தணும் பாட்டி சொன்னாங்க, நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இது ஐயா கிட்ட போய் சொன்னோம். சொன்னோன்னா ஐயா எதுவுமே பேசலை. கங்கைக்கு ஃப்ளைட் பிடிச்சி காசி போயிட்டு போகும்பொழுது இந்த இதுக்காக தண்ணி கொண்டு வந்து
ஐயா தலைமையில நல்லா நடந்துட்டு இருக்கு. அப்போ திடீர்னு ஐயா சொல்றாங்க, சர்ப்ரைஸா காசில இருந்து நான் கங்கை நீர் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொல்லி ராதா அம்மாவும் அவங்க கணவரும் இந்த
முத முதல்ல சவுத் இந்தியால சாய்பாபாவுக்குன்னு கோயிலுக்கு இடம் கொடுத்த அவங்க அவங்க தான்.
மயிலாப்பூருக்கு இடம் இடம் கொடுத்து கொண்டு வந்து இது பண்ணவங்க அவங்க தான். அவங்க தான் பூர்ணமாக நடத்தி கொடுத்தாங்க. எங்கள் வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய மெமரபுளான ஒரு விஷயம்.
இந்த வீடு அப்படிங்கிறது வாழணும் அப்படின்னு குடி வந்தது எப்போ?
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தில் இந்த வீட்டுக்கு பல பிரச்சனைகள்லாம் முடிச்சுட்டு வரோம். ரெண்டாயிரத்தில் இந்த வீட்டுக்கு வரோம். வாடகை வீடு இது. ஒரு பாய், கொஞ்சம் திங்ஸு, வீட்டுக்கு வேண்டிய திங்ஸு இதை மட்டும் எடுத்துக்கிட்டு கை குழந்தையோட நைனார் வந்து இந்த வீட்டுக்கு கை குழந்தைய தூக்கிட்டு வரேன்.
ஓ, அப்போ நீங்க
தேர்ட்டீன் தேர்ட்டீன் இருக்கும்.
தேர்ட்டீன் தேர்ட்டீன் இந்த வீட்டில் ஒவ்வொரு செங்கலும் எங்களுடைய அனுபவங்களை நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செதுக்கியிருக்கோம்.
வாடகை எவ்வளோ இருந்ததுமா அப்போ?
டூ தௌசண்டில் வந்து வாடகை வந்து வந்து டென் தௌசண்ட். நான் பொருளாதாரத்தில் ஒரு இடம் இருந்தோம். என்னுடைய அப்பா இன்ஜினியராக ஒர்க் பண்ணவர். இன்றைக்கி என்னுடைய அம்மா நாற்பதாயிரம் பென்ஷன் வாங்குறாங்க.
ஆனா ஐயா வந்து இஸ்லாம் மதத்துல இருந்தாலும் எல்லா மதத்துல உள்ள தெய்வங்களையும் வச்சு கொண்டாடுறதுக்கு முக்கிய காரணமே அந்த வீட்டோட தலைவர்.
அவர் வந்து இல்லை இது இப்படி தான் இருக்கணும், இதைத்தான் மாட்டணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தாருன்னா வழி கிடையாது. காலையில் எழுந்திரிச்சோன்னா எங்கள் வீடு வந்து எல்லா நேரமும் இப்படி தான் இருக்கும். சில நாட்கள் சில பேர் விசேஷம்னா வைப்பாங்க, அப்படி இல்லை, எல்லா நேரமும் இதே மாதிரி தான் இருக்கும்.
குரான் ரொம்ப அழகா ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்கீங்கம்மா, நல்ல பெருசா. அந்த குரானோட போட்டோ, அந்த ஃப்ரேம் பத்தி சொல்லுங்க.
இது சையத் வாப்பான்னு சொல்லி எங்கள் வாப்பா சொல்லணும் அவங்க பண்ணி கொடுத்தது. ஐயாவுடைய பர்சனல் ரூமில் இதை விட பெருசாகவும் இன்னும் சில முக்கியமான வாசகங்கள் வந்து அவருடைய பெட்ரூம் பெட்ரூமை ஒட்டியே தொழுகு ரூம்.
ஓ, அப்படி அதுக்கு தனியா ஒரு அறையை வச்சிருக்காங்க.
ஆமாம், அது தனியாக ஒரு அறையை வச்சுருக்காங்க. அதில் ஜம்ஜம் வாட்டர், குரானை வந்து ஐயா கிட்டத்தட்ட அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக அந்த தொழுகை விருப்பும் குரானும் அது தனியாக ரொம்ப பாதுகாக்கப்பட்டு வச்சுருப்பாங்க. நினச்ச மாதிரி அந்த ரூம்குள்ளே யாரும் என்ட்ராக முடியாது. அது வந்து அவர் அவருக்கான இடம். அந்த இடத்துக்குள்ளார அவ்வளோ அமைதி கிடைக்கும், அவ்வளோ மெயின்டைன் பண்ணுவார். நம்ம போய் டப்புன்னெலாம் கை நீட்டிட முடியாது அந்த இதில்.
பட் ஐயா இஸ்லாம் ஆழமாக அதுல ஆழமான விஷயங்களை அதுல தேடி போய்கிட்டு பயணம் பண்ணியிருந்தாலும், நீங்க ஒரு ஹிந்துவா இருந்து உங்களை திருமணம் பண்ணியிருக்கும் போது நீங்க இஸ்லாமுக்கு ஐயாவுக்காக இஸ்லாமா மாறி திருமணம் பண்ணாலும் உங்களுடைய இந்து மதத்தையும் நீங்க வணங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஒரு செட்டப்பையும் வீடு முழுக்க இந்து தெய்வங்களையும் அமைச்சு கொடுத்து அவர் அவருடைய மதத்தையும் நீங்க யாரும் தொந்தரவு பண்ணாதபடி அந்த வீட்டிலேயே ரெண்டு பேருக்கான ஒரு ஒரு தனி மனித மரியாதையோட இருக்கு.
அதுக்கு ஒரு ஆமாம் ஐயா சொல்லுவாங்க, இப்படித்தான் பண்ணணும்னு ஒரு இறைவனுடைய வற்புறு வழிபாட்டை வற்புறுத்தக்கூடாது.
அவரவர் இறைவன் அவரவர்.
இந்த வரவேற்பறையிலேயே அவ்வளோ வகையான பூக்கள் வச்சிருக்கீங்க. இதுல இந்த பூக்கள், இந்த நறுமணம்.
பிளாஸ்டிக் பூ ஐயாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. பிளாஸ்டிக்கில் பூ இருந்தால் முதல்ல தூக்கி போட்டுருவார். அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட் கிளம்பும் நம்மள இருந்து.
ஆமா.
ஒரு ஒரு தேவையில்லாமல் ஒரு சின்ன ஒரு ஆர்குமெண்ட் வரும். அதை வந்து இந்த பூக்கள் வந்து விசாலப்படுத்தி விடும். பூக்கள் ஒவ்வொரு பூக்களும் அந்த உயிர்த்தன்மை இருக்கிற வரைக்கும் அது தனக்குரிய அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் புகுந்து வரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த லிப்ஸ்டிக் பண்ணிக்கிறது, இந்த இது அது எதையுமே அவர் ஒத்துக்க மாட்டார். ஏன் நீயா இரு. இந்த ஃப்ளவர்ஸ், இந்த பூக்கள், இந்த அத்தருங்கிறது ஐயாவுக்கு ரொம்ப இஷ்டம். அத்தர்னா குழந்த மாதிரி ஆகிடும். ஐயாவோட பீரோ திறந்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட கலர் கலர் கலராக இருக்கும் அத்தர் பாட்டில்ஸு.
அப்படியா?
ஆமாம், ச்சே எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு நம்மளை டெம்டாக ரிலீஸ் பண்ணிவிடும். அதுக்கு இந்த மனங்களுக்கு சக்தி உண்டு. அதே மாதிரி அங்கே பசுமாடு இருப்பாங்க.
ஆமா.
அது வந்து பாட்டி வீட்டோட வீடுங்கிறது கோமுகம்.
எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை எப்படி கிரியேட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஒரு கிரியேஷனோட இந்த வரவேற்பறையை அமைச்சிருக்கீங்க. இவ்வளோ பெரிய விளக்கு எப்படி வந்துச்சுமா?
இந்த விளக்கு வந்து நான் தான் வாங்கினேன் ஐயாவோட பர்மிஷனோட. இது விளக்கு வாங்கி ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். அந்த இடங்கிறது தான் ஸ்பிரிச்சுவல் ஏரியா. ஒரு ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு வாஸ்து மூலை இருக்கும் இல்லைங்களா? அந்த இடத்துல அந்த விளக்கு வைக்கும் பொழுது அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை அந்த அது ஆண்டனா மாதிரி இழுக்கிறது. எனக்கு குருவாயூரில் இருக்கிற அந்த கேசவன் ரொம்ப இஷ்டம். இந்த குருவாயூர் கேசவனை நான் பார்க்கும்போது தான் எனக்கு மனசுக்குள்ளார எனக்கு அவருக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும். எனக்கு குருவாயூர் கிருஷ்ணன் கோவிலுக்கு போகிறோங்கிறது அது ஒரு நம்ம போகிறோம். பட் குருவாயூர் கேசவனை பார்க்க போகிறோம், அந்த இடத்துக்கு போகிறதும் குருவாயூர் கேசவனை பார்க்குறதும் எனக்கு ரொம்ப இஷ்டம். எல்லோரும் பிள்ளையாருக்கு வந்து இவர் தான் வைப்பாங்க, எலி தான் வைப்பாங்க.
எலி. ஆ.
இவர் சுல்தான் பிள்ளையாருங்கிறனால ஒட்டகத்தை வச்சாச்சு.
சுல்தான் பிள்ளையாரா? ஏன் சுல்தான் பிள்ளையார் அவரு?
அவருடைய காஸ்டியூம் பாருங்கள், டெல்லி பாதுஷா பாதுஷாக்கள் தான் அப்படி போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஷெர்வானி போட்டிருப்பாரு.
ஷெர்வானி.
ஷெர்வானி.
ஆமாம். ஸோ
அங்க அந்த கார்னர்ல ஒரு பிள்ளையார் வந்து கட்டில்ல படுத்துக்கிட்டு லேப்டாப் பார்த்துட்டு இருப்பாரு.
ஓ, கூகுள் பிள்ளையார் அவரு.
பாசிட்டிவாக நம்ம என்ன ஒன்று தொடுறோமோ அதில் ஒன்றுமே இல்லாமல் வந்து அந்த பாசிட்டிவ் இறங்கும். நெகட்டிவாக என்ன ஃபீல் பண்ணி தொடுறோமோ அந்த நெகட்டிவ் அந்த பொருளில் இறங்கும். எல்லாத்துக்கும் மேலே சுப்ரீம் பவர் ஒன்று தான். இவர் எனக்கு பிள்ளையார், ஏன் நம்ம வந்து இது பண்ணோம், நம்ம சுல்தான் பிள்ளையார்னு பேர் வச்சுருக்கோம், ஓகே ஒட்டகம் வைப்போம் அவருக்கு.
Super super.
சின்ன பிள்ளைத்தனத்தையும் பார்த்துருக்கு. இந்த வீடு நல்ல விஷயங்களையும் நிறைய பார்த்துருக்கு. இந்த வீடு சில தேவையில்லாத அன்வான்டான வருத்தங்களையும் சந்திச்சிருக்கு. இந்த வீடு இன்றைக்கி ஒரு முழுமையாக, அவர் ஐயாவுடைய வயசு எழுபத்தி அஞ்சு, நாங்கள் இங்கே இந்த வீட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் முழுசாக நிறைவடைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு. நிறைய நிறைய எங்களுடைய அந்த என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி அந்த வெத்தலை கொடியும் அந்த மரத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அந்த மர மரம் வந்து அந்த வெத்தலை கொடி எவ்வளோ ஸ்ட்ராங் ஃபில்லர் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க இல்லையா எப்படி, அதுதான் எங்களுடைய வாழ்க்கை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Civil. Sheenlac Speciality Coatings. Always shining Sheenlac.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.